அஸ்ஸலாமு அலைக்கும். சவுதியில் ஒரு அரபியின் லாரியில் ஏறி தொழுத பெங்காலியை அரபி செய்ததை பார்த்தீர்களா? வீடியோவை நாம் பார்க்கலாம். வாகனத்தின் மேல் தொழுது கொண்டிருந்த ஒரு மனிதருக்கு உண்மையான கிப்லாவை அந்த அரபி காண்பித்துக் கொடுக்கிறார். இது தொழுகையின் முக்கியத்துவத்தையும் காண்பிக்கிறது. உலக முஸ்லிம்களுக்கு ஒரு நாளில் 5 வேளை தொழுகை மிகவும் முக்கியமானது. அதை ஒருபோதும் விட்டுவிட முடியாது. அதில் எந்தவித சமரசமும் செய்ய முடியாது. அது எந்த ஒரு கொண்டாட்டமாக இருந்தாலும், சொந்த திருமண நாளாக இருந்தாலும், தொழுகையில் எந்தவித சமரசமும் இல்லை. அதனால்தான் தொழுகை என்பது மார்க்கத்தின் தூணாகும். எவ்வளவு கஷ்டமாக இருந்தாலும் கடமையான தொழுகைகளை சரியான நேரத்தில் தொழ வேண்டும். மிகவும் கஷ்டப்பட்டு எழுந்து நிற்க முடியாத படுக்கையில் இருக்கும் நோயாளி நிலையில் கூட தொழுகையை நிறைவேற்ற இஸ்லாம் நம்மை கட்டளையிடுகிறது. அதனால்தான் தொழுகையின் பல்வேறு வடிவங்களை இஸ்லாம் நமக்கு கற்றுத்தருகிறது. நாம் அனைவரும் வெவ்வேறு வேலைகளுக்கு செல்பவர்கள். பல நேரங்களில் இந்த காரணத்தால் நமது தொழுகை தவறிவிடுகிறது. பயணத்தில் இருக்கும்போது கூட சில நேரங்களில் தொழுகை தவறி விடுகிறது. பயணங்களில் பள்ளிவாசல்கள் அருகில் இல்லாததால் தொழுகை தவறி விடுகிறது. ஆனால் இந்த வீடியோவில் நம்மை விட மிகவும் வித்தியாசமான மனிதர்களை நாம் காணலாம். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம்மனைவருக்கும் வாழ்நாள் முழுவதும் சரியாக தொழுது எப்போதும் அல்லாஹ்வுக்கு இபாதத் செய்யும் தௌபீக்கை வழங்குவானாக. ஆமீன்.